அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம சீம்பால் எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், மாடு கன்று போட்டு ஒரு நாள் தாங்க ஆச்சு, எட்டுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை ஒரு குண்டானில் மாற்றிக்கலாங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம ஊற்றிட்டோம். இப்போ நம்ம இதை காய்ச்சிக்கலாங்க. இது நல்லா பொங்கு வரும்போது நம்ம சர்க்கரை போட்டுக்கலாங்க. இது நல்லா காயட்டும். அதுக்குள்ளே பாருங்கள், இது நல்லா காஞ்சிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ திரி திரியாக வருது. இந்த மாதிரி தாங்க திரி திரியாக வரும். இது கொஞ்ச நேரம் காயட்டும். சிம்மில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பால் தனியாக தண்ணி தனியாக திரிஞ்சு வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம இதை கொஞ்சம் தண்ணி வடிச்சிடலாங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் கொஞ்சம் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்தால் சுண்டுறதுக்கு டைம் ஆகுங்க. அதனால் தண்ணி மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா நம்ம பால்கோவா மாதிரி இருக்குங்க. பசங்களும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, தண்ணியெலாம் நம்ம வடிச்சிட்டோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க நம்ம இதில். இப்போ இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்க்குறேன். இது வந்து 1 லிட்டர் பால் இருக்கும். இந்த பாலும் இதுவும் நல்லா ஒன்றா மெல்ட் ஆகட்டுங்க. சிம்மிலே வச்சிடலாங்க கேஸை. இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. அப்படியே 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. நம்ம அப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட சக்கரைலாம் நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். எப்படி சூப்பராக பால்கோவா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பாலாக கொடுத்தா பசங்க குடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இதில் ஏலக்காய் போட்டிருக்கிறதால பால் வாசனை சுத்தமாக கொஞ்சம் கூட வராதுங்க. அவ்வளோதாங்க, சீம்பால் பால்கோவா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.